நிறைய கதை கேட்கணுமா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முரட்டு ஆடு.
ஒரு மலை அடிவாரப் பகுதியில் சின்னஞ்சிறு வீடுகள் இருந்தன. அங்கு வாழ்ந்த மக்கள் தங்கள் பிழைப்பிற்காக ஆடு மாடு வளர்த்து வந்தன. அதன் அருகே அழகிய ஆறு ஒன்று ஓடிக் கொண்டிருந்தது. அதனால் அங்கே மழை அடிவாரத்திற்கு அருகில் புல்கள் பச்சை பசே என வளர்ந்திருந்தன. அவர்கள் வளர்க்கும் ஆடுகள் மலை அடிவாரத்தில் வளர்ந்துள்ள புல்லைத் தின்ன அங்கே மேய வரும் மாடுகளால் சரிவில் நிற்க முடியாததால் அவைகள் அங்கு வருவதில்லை. அங்கே ஒரு முரட்டு ஆடு இருந்தது. அது மேய்ந்து கொண்டிருக்கும் இடத்தில் வேறு ஆடுகள் வந்துவிட்டால் அவைகளை முட்டி தூர விரட்டிவிடும். ஒரு நாள் ஆற்றின் கரையோரம் மேய்ந்து கொண்டிருந்த ஆடு ஒன்று ஆற்றில் முதலில் இருப்பதை பார்த்து பயந்து அந்த முரட்டு ஆடை மேய்ந்து கொண்டிருக்கும் இடத்திற்கு ஓடி வந்தது. முரட்டு ஆடிடம் அந்த ஆடு, நான் அங்கு ஒரு முதலையை பார்த்தேன், அதனால் பயந்து ஓடி வந்துவிட்டேன். முரட்டு ஆட்டோ அந்த ஆடு சொன்னதை கேட்கவில்லை. அந்த ஆடுடன் சண்டை போட்டுக் கொண்டிருந்தது. அவ்வாறு இரண்டு ஆடுகள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அந்த முரட்டு ஆடு தவறி அந்த ஆற்றுக்குள் விழுந்து முதலைக்கு இரையானது. தான் தான் பெரியவன், தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று இருந்தால் நஷ்டம் நமக்குத்தான்.